வணக்கம், இது Engal nilam. நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி செல்வா நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஏக்கர் பண்ணை காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து இந்த காணிக்கு வாரத்துக்கு இரண்டு பாதைகள் வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி டிப்போ சந்தியில இருந்து நீங்கள் கனகபுரம் வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் துயிலும் இல்லம், துயிலும் இல்லத்துக்கு முன்னுக்கு செல்வநகருக்கு போகின்ற ஒரு பிரதான பாதை ஒன்று திரும்புது, கொங்குரீட் பாதை ஒன்று. அதாலே நீங்கள் வந்து வரலாம். அல்லது வந்து நீங்கள் துயிலும் இல்லம் தாண்டி வரும்போது பாலாக்கடை சந்தி என்று ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த சந்தியில இருந்து
ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் அந்த சந்தியில இருந்து. அதாவது இதில் அந்த கிரவல் பாதை ஒன்று தெரியுது பாருங்க, நான் சூம் பண்ணி காட்டுறேன். அந்த பாதையால் நீங்கள் வந்து நேராக போனீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இந்த காணியினுடைய பாதையினுடைய அமைப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ள கிரவல் பாதையாக இருந்தாலும் நல்ல பெரிய பாதையெல்லாம் இருக்குது. காணிக்குள்ளே போய் வீடியோ முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்று சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ வாங்க காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இனி நாங்கள் வந்து முதல்ல வந்து இதில் இருக்கிற வீடுகளை முதல்ல பார்க்கலாம். இது ஒரு பண்ணை காணி, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா ஒன்றா பார்க்கலாம், ஓட விடாமல் நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. இப்போ நாங்கள் இதில் இருக்கிற அந்த வீடு, சின்ன வீடு ஒன்று இருக்குது. அதை பார்த்து கொண்டு அப்படியே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத விஷயத்தை அப்படியே பார்த்து கொண்டு நீங்கள் அப்படியே வாங்க. சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஏக்கர் காணி வந்து இதில் அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு நாய்க்கூடு ஒன்று இருக்குது. இரண்டு நாய்களும் வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இரண்டு நாய்கள் இருக்குது. அங்கே வெளியில் வேறு இடங்களில் நாய்கள் இருக்குது, வளர்க்குறினம். அப்படியே நாங்கள் இதில் வந்து நிறைய தேசி மரங்கள், தென்னை மரங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து எத்தனை இருக்குது என்னன்ற விவரங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் அதை நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டு வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழாய் கிணறு வந்து அடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட அந்த குழாய் கிணறு வந்து இருநூறு அடி வந்து அடிக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடிய மாதிரி சிசிடிவி வந்து பொருத்தப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு நான் அதை காட்டுறதான் வந்து அந்த சிசிடிவி அது ஃபுல்லாகவே வந்து காணி முழுவதுமாக பொருத்தப்பட்டிருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டு ரூம் வந்து இருக்குது. இது வந்து வாடகைக்கு கொடுத்துருந்துருக்கிறார்கள். ஆகவே வந்து ஒரு சின்ன ரூம், இரண்டு ரூம் இருக்குது. நீங்கள் வந்து இது இப்போ ஆட்கள் இல்லை, நீங்கள் வந்து இதை வந்து ஏதாவது வளர்க்குறதுக்கு கூட பயன்படுத்தி கொள்ள முடியும். கோழிகளோ அல்லது ஏதாவது ஒன்று நீங்கள் வளர்ப்பதற்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். அல்லது நீங்கள் இதில் நீங்கள் இருந்து கொண்டே வீடுகள் அதெல்லாம் கட்டிக்கொள்ள முடியும் மாதிரி இருக்கும். இரண்டு வீடுகள் பக்கத்து பக்கத்தில் இரண்டு வீடுகள், சின்ன சின்ன ரூம்ஸுகளை கொண்ட வீடுகள் இருக்குது. அதை பாருங்கள். இதில் ஒரு சின்ன குடும்பத்தை நீங்கள் இருத்தி விட்டு இந்த பண்ணையை வந்து பாதுகாத்து கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து ஒரு கோழி கூடாகவோ அல்லது நீங்கள் ஒரு இதாகவோ பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது. இந்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு அழகிய அமைப்பில் ஒரு குடும்பம் வந்து தங்கி இருந்து கொண்டு இந்த பண்ணையை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி தான் இந்த வீடை வந்து அமைத்திருக்கிறார்கள். நான் மனமண்டா வீட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு வீட்டினுடைய அந்த சின்ன வீடாக இருந்தாலும் அதனுடைய அமைப்பை வந்து காட்டத்தானே வேணும், காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இதான் வந்து ரூம் ஒன்று இருக்குது. உள்ளுக்குள்ள ரூம் இருக்குது. மேலே வந்து சீலிங் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. பைப் லைனுகளாக இருக்கட்டும், கரண்டெல்லாம் வந்து இருக்குது, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி இது வந்து ஒரு சின்ன ஹோல் உண்டு. அப்படியே நாங்கள் மேலே வந்து சீத்தான் போட்டிருக்கணும். அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து கிச்சன். சின்ன வீடாக இருந்தாலும் மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் வந்து அமைத்திருக்கிறார்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கிச்சனோட அங்கால பின்னுக்கு ஒரு சின்ன ரூம் மாதிரி நீங்கள் அதை கிச்சனாகவும் பயன்படுத்தி கொள்ள முடியும், அல்லது நீங்கள் ஒரு ரூமாக கூட பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படியே நாங்கள் வெளியில் வருவோம். பாருங்கள், பூனையார் இருக்கிறார் ஒருத்தர். நாய்கள், பூனை, கோழி, மாடு, ஆடுகள் இதில் வந்து நிறைய வளர்த்துருக்கினோம். நிறைய இதுகளை வித்திட்டினோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. பெரிய பெரிய வெள்ளடியன் கோழி அப்படியெல்லாம் வளர்த்துருக்கினோம். வீட்டுக்கு பின்னுக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கூடு ஒன்று இருக்குது. அந்த கூட்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு காட்டுவோம். என்னென்னு சொன்னால் என்னென்ன இந்த காணிக்குள்ளே என்னென்ன அமைஞ்சிருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். இதில் வந்து ஒரு நாய்க்கூடு ஒன்று இருக்குது. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நாய்க்குட்டிகள் இருக்குது. அதே மாதிரி தாயும் குட்டிகளும் இருக்குது.
அங்கால நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அப்படியே ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வரேன். நீங்கள் அவசரம் இல்லாமல் பார்த்து கொண்டு வாங்க. விலையெல்லாம் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்லுவேன். இந்த விலை வந்து நீங்கள் விலையை சொல்லுவேன். அவள் சொல்கிற விலையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அவாவோட கதைச்சு பேசி நீங்கள் விலையில் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு பெருமதியான காணியான அந்த விலை வந்து உங்களுக்கு நீங்கள் பெருமதியான காணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காணியை பார்த்து கொண்டு வாங்க. நீங்கள் இதில் சொல்லப்படுகின்ற விலையிலிருந்து நான் கதைச்சு பேசி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தவங்க ஓனர். நீங்கள் வந்து கதைச்சு பேசி எடுக்கலாம். இதில் வந்து ஒரு இரண்டு தொட்டிகள் வந்து கட்டி இந்த பாருங்கள், அந்த மாடு சாப்பிட்றதுக்குரிய புல்லாம், அந்த புல்லாம், அந்த புல் வந்து மாடுகள் வந்து சாப்பிட்றதுக்குரிய புல்லாம் இந்த தண்ணிக்குள்ளேயே வந்து அதை போட்டு வளர்க்குறதாம். எனக்கு நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம், எனக்கு தெரியாது, இப்போ தான் நானும் அதை முதல் தடவையாக பார்க்குறேன். அப்படி போட்டு வளர்த்து இதில் வந்து மாடுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்குறதுக்கு இப்படி தண்ணியில் போட்டு இப்படி வளர்க்குறதாம். தெரிந்தாக்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. நிறைய தென்னை மரங்கள், தேங்காய்கள் எல்லாம் வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு ஒருக்கா வந்து கொடுக்குறதா. அதெல்லாம் வந்து அந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து காணொலியை பார்த்து கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு அந்த விவரங்கள் எல்லாம் சொல்லுவேன். இதில் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. பாருங்க, நல்ல தண்ணி இருக்குது. அந்த கோடை காலங்கள்லேயே வந்து வத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குளம் ஒன்று இருக்குது, முறிப்பு குளம் இருக்குல்ல. அந்த முறிப்பு குளம் வந்து இந்த காணிக்கு பின்னுக்கே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால வந்து அமைஞ்சிருக்கிறதால நிலத்தடி நீருக்கு வந்து எந்த நேரமும் வந்து பஞ்சம் இருக்காது. இங்கால வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான தொட்டிகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது மிக சிறப்பாக. இந்த இந்த கிணத்தினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு அடி அகலமும் வந்து ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ஆழம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்னு சொன்னால் அப்படியே நான் காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. தேங்காயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல செழிப்பான தென்னை மரங்கள் அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வேணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. இதே என்ன கொட்டில்னு சொல்லி பா பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சினை மாட்டு கொட்டில். அதாவது அதாவது வந்து மாடுகள் வந்து சினையாக இருக்கும்போது இந்த கொட்டிலுக்கு தான் கொண்டு வந்து வந்து கன்றுகளை வந்து பெற வைப்பார்களாம். என்னென்னு சொன்னால், அதாவது வந்து கீழே வந்து மண் தரையாக இருக்கணுமா, மண் தரையில் தான் வந்து மாடுகள் வந்து கன்றுகள் வந்து பெற வேணுமாம். அப்படி என்றால் தான் அது வந்து அது ஆரோக்கியமாக இருக்குமாம். மற்ற நல்ல இந்த கீழே வந்து கொங்குரி தளங்கள் ஒன்றும் போடாமல் மண் தளமாக இருக்கணுமன்றதுக்காகவே இந்த கொட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து இருபது அடி நீள நீளமும் பதினான்கு அடி அகலத்திலையும் வந்து இது கட்டியிருக்கிறாங்க. மிக சுவாத்தியமாக இருக்கணுமன்றதுக்காக கட்டப்பட்டிருக்குது. அப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் இதில் வந்து பாருங்கள், இரண்டு கோழி கூடுகள் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழிக்கூடு, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோழிக்கூடு வந்து முப்பது அடி நீளமும் பத்தடி அகலத்திலையும் இருக்குது. மேலே வந்து தகரம் வந்து போடப்பட்டிருக்குது. இது வந்து மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்குது. வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஒன்றுமே திருத்த வேண்டியதில்லை, அப்படியே புதுசாகவே இருக்குது. இதில் வந்து பத்தடி ஒரு ரூமாக பிரிக்கப்பட்டு மிச்சம் வந்து பெரிய ஒரு ஹோலாக இங்கால பிரிக்கப்பட்டிருக்குது, கோழிகள் வளர்க்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற அதுக்கு எதிர்பக்கம் இருக்கிற இந்த கூடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது அடி நீளமும் பத்தடி அகலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியில் வந்து முப்பது அடியை வந்து பத்து பத்து அடியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. மி மிகுதி இருக்கிற இருபது அடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருக்குறாங்க. அதாவது வந்து அதுவும் வந்து அதே செட்டப்லான் குஞ்சுகள் அதுவும் பொறிச்சா தனித்தனியாக கொண்டு வந்து வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த செட்டப்போடு இருக்குது. இது வந்து ஆட்டு பட்டி. ஆட்டுப்பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தவரை வந்து தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது அடி நீளத்திலையும் அகலம் வந்து பத்து அடி அகலத்திலையும் வந்து சுற்றி வந்து தகரத்தால் அடைக்கப்பட்டிருக்குது. மேலே வந்து தகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் வந்து போடப்பட்டிருக்குது. இந்த ஐம்பது அடி கோழிக்கூடுன்னு நான் சொன்னேன் தானே, அந்த கோழிக்கூட்டுக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா சீட் போடப்பட்டிருக்குது. முப்பது அடி கோழிக்கூட்டுக்கு தகரமும் ஐம்பது அடி கோழிக்கூட்டுக்கு வந்து சீட்டும் வந்து மேலே வந்து போடப்பட்டிருக்குது.
இந்த பெரிய கோழி கூட்டுக்கு முன்பக்கம் அடிக்கப்பட்டிருக்கிற இந்த நெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கங்கே கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் மாற்றி விட்டீங்கன்னா சரி, மிச்சம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தான் இருக்குது.
அந்த கோழிக்கூட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரூம். இந்த ரூம் வந்து
கோழிகளுக்குரிய தீவனங்கள் வந்து வைத்து எடுக்கிறதுக்காக கட்டப்பட்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது வந்து கன்று குட்டிகளுக்குரிய அந்த பட்டியை வந்து பார்க்க போகிறோம். கன்று குட்டிகள் வந்து ஈன்றதுக்கு பிறகு அதை கொண்டு வந்து பராமரிக்கிற அந்த கன்று பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து சரியான முறையில் வந்து கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து ஒரு காணி எடுத்து அதை திருத்தம் செய்து அதில் நிறைய வேலைகளை செய்து செலவழிக்கிறதை விட இப்படியான காணிகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படியே நீங்கள் பண்ணையை போட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கன்று குட்டிகளுக்குரிய பட்டி. இதனுடைய இது வந்து நாற்பது அடி நீளமும் இருபது அடி அகலமும் கொண்டிருக்குது. சுற்ற வர வந்து பார்த்தீங்கன்னா மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்கு. கீழே வந்து கொங்குரி தளம் வந்து போடப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி தொட்டி, கன்றுகளுக்குரிய அந்த தாகம் எடுக்கும் பொழுது இதில் வந்து ஊற்றி விட்டால் கன்றுகள் வந்து குடிக்கும். அந்த சைட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு போடுகின்ற தொட்டி தான் இந்த சைட்டில் வந்து கட்டப்படுகின்றது. இதில் வந்து சாப்பா புல்லுகளை வெட்டி போட்டால் அது அதில் வாட்டுக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கும். அந்த அமைப்புகளில் தான் வந்து இது அமைய பெற்றிருக்குது. எல்லாமே வந்து பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து நாற்பது அடி நீளமும் இருபது அடி அகலமும் வந்து இருக்குது. சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. கீழே வந்து கொங்குரி தளம் தான் வந்து போடப்பட்டிருக்குது. இருபது அடிக்கு சீட்டும் இருபது அடிக்கு தகரமும் வந்து மேலே கூரைக்கு வந்து போடப்பட்டிருக்குது. இந்த வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பட்டி, கன்றுப்பட்டி, மாட்டுப்பட்டி என்று தனித்தனியாக கட்டியிருக்கிறார்கள். பார்க்கவே வந்து அற்புதமாக இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கெம்பஸ் மரம் தான் வந்து போட்டிருக்கு. மேலே வந்து சீட்டெல்லாம் வந்து கெம்பஸ் மரம் தான் போடப்பட்டிருக்குது. ஃபேனும் வந்து நாலு ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வடியாக பாருங்கள், மேலே ஃபேன் தெரியுது. மாடுகளுக்கு வந்து நல்ல குளிர்மையாக இருக்கும், ஒன்றும் வெக்கையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பூட்டியிருக்கிறாங்க. அப்படியே இது வந்து நடைபாதை, நடுவில் வந்து நடைபாதை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இரண்டு பக்கங்களும் வந்து சாப்பாடு வைக்கின்ற தொட்டி வந்து அமைத்திருக்கிறார்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் சாப்பாடு வைக்கின்ற தொட்டி, இந்த பக்கம் வந்து சாப்பாடு வைக்கின்ற அந்த தொட்டி வந்து அமைத்திருக்கிறார்கள். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாடுகளுக்கான புல்லுகள் வந்து வெட்டி போடுறதுக்குரிய ஒரு ரூம் மாதிரி இருக்குது பாருங்க. இதனுடைய நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து அடியில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அரை சிவர் வந்து வைக்கப்பட்டிருக்கு. சுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரை சிவர் வந்து சுற்றி வந்து வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து அடியில் வந்து ஒரு ஸ்டோர் ஒன்று இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகளுக்கான தீவனங்கள் வந்து வைத்தெடுப்பதற்காக வந்து கட்டியிருக்கிறார்கள்.
மிக அற்புதமாக நேர்த்தியான முறையில் இருக்குது. உண்மையாலுமே பார்க்கும்போது அப்படி தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த காணி எடுத்து நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது லாபம்னு தான் நான் சொல்லுவேன். நட்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, லாபம். விலையிலும் வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியே இந்த நீர் வந்து வெளியே போகிறதுக்கு, அந்த கழிவு நீர்கள் வந்து வெளியே போகிறதுக்குரிய ஒரு கால்வாய், சின்னதாக ஒரு கால்வாய் மாதிரி அமைத்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்படியே கழிவு நீர்கள் வந்து அப்படியே நான் இங்கே தென்னை மரங்கள் இருக்குது. அந்த தென்னை மரங்களுக்கு அப்படியே கொண்டு விடக்கூடிய மாதிரியான அமைப்புகளில் வந்து போடப்பட்டிருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க அந்த கன்று பட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிவு நீர் வந்து வெளியேறுவதற்கான அந்த சிறு கால்வாய் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே மிக நேர்த்தியாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மிக மிக நேர்த்தியாக வந்து அமைத்திருக்கிறார்கள். அப்படியே வந்து இப்படியே இந்த கழிவு நீர்கள் வந்து அந்த தென்னம்பிள்ளைக்கு போய் சேரக்கூடிய மாதிரியான அமைத்திருக்கிறார்கள் பாருங்க, பார்க்க தெரியும் உங்களுக்கு அது. இப்போ நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு சொன்னால் எத்தனை தென்னை மரங்கள் இருக்குது, என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்களை நாங்கள் அடுத்த கட்டம் பார்ப்போம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரம் வந்து நூற்றி பதினான்கு தென்னை மரம் இருக்குது. அதில் வந்து எழுபது மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய மரங்களாக தான் வந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால். அதே மாதிரி வந்து தேசி மரம் வந்து இருபத்தி ஒரு மரம் இருக்குது. அதில் வந்து மூன்று மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. மிகுதி மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய ஆரம்ப நிலையில் வந்து இருக்குது. பாக்கு மரம் இருபது, கொய்யா வந்து மூன்று, மாமரம் வந்து மூன்று, அகத்தி வந்து இரண்டு அகத்தி மரம் நிற்கிது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வாழை மரங்கள், கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. உண்மையாலுமே இவ்வளவு பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய்கள் வந்து ஆய்ந்து அவர்கள் வந்து விற்பனைக்காக கொடுக்குறார்கள். தேங்காய் வந்து இன்னும் விற்பனைக்கு இந்த காணிக்குள்ளே இருக்குது. தேவையானாக்கள் வாவை தொடர்பு கொண்டு நீங்கள் தேங்காயும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஃபுல்லாக இந்த நீங்கள் பார்க்கின்ற இந்த புகைப்படத்தில் பார்க்கின்ற இந்த வாகனத்தில் ஃபுல்லாகவே வந்து ஏற்றப்பட்டு அனுப்பி கொண்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்ல காய்கள் உடைய தென்னை மரங்களாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால முறிப்பு குளம் வந்து இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, தண்ணி வரும், காணியில் வந்து வெள்ளம் வரும்ன்றதெல்லாம் பயப்பட தேவையில்லை. இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம் இருக்குது. குளமெல்லாம் வந்து சீராக வந்து பண்டெல்லாம் அடித்து தண்ணி வந்து குடிமனைக்கு ஏறாத மாதிரி தான் செட்டப்பாக வந்து அமைத்திருக்கிறார்கள். அதில் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த குளம் இருக்கிறதால இந்த நிலத்தடி நீர் வந்து ஒருபோதும் இந்த இடத்துல வந்து வத்தாது, எப்பயுமே வந்து தண்ணி வந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அந்த குளத்தை உங்களுக்கு இருக்கின்ற காட்டுறேன் பாருங்க, கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க.
உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். குளத்தை நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். இந்த காணி முடிகிற இடத்துல அங்கால பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் இருக்குது. இரண்டு பக்கங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு இருக்குது. முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் தான் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த குளத்தை நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இருக்க காணிகளையும் காட்டுறேன். அதுக்கு பக்கத்தில் இருக்க காணிகளும் விற்கிறதுக்காகத்தான் இருக்குன்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறா. நீங்கள் வந்து இந்த காணியை எடுத்துக்கொண்டு அந்த காணியும் சேர்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை முதல்ல எடுத்து நீங்கள் அதை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த கட்டம் இந்த காணியினுடைய விலையைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இதோட விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஏக்கரும் காணியும் இவ்வளவு நான் காட்டின இந்தளவு விஷயங்களோடையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். நீங்கள் வந்து மேற்கொண்டும் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். உண்மையாலுமே ஒரு லாபம் தான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கைகளை இதுக்கே நாங்கள் கட்டுறதுக்கு நியாயமான ஒரு தொகை காசை செலவழிக்க வேண்டியிருக்கும். இது ஒரு நல்ல விலை என்று தான் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நீங்கள் மேற்கொண்டும் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி என்னூடாகத்தான் வந்து நீங்கள் கதைக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் என்னுடைய நம்பரை இதில் விளம்பர சேவை என்று என்னுடைய நம்பரை தருவேன். நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்லது உரிமையாளருடைய நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம். அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு அங்கால வயல் காணிகள், மேட்டு காணி எல்லாம் இருக்குது பின்னுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலப்போக்கில் இந்த காணிகளையும் வந்து விலைக்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, விலையை பற்றி ஒன்றும் யோசிக்காதீங்க, கதைச்சி பேசி எடுக்கலாம். நேரடியாகவே உரிமையாளரோட நம்பர் உங்களுக்கு தந்தாச்சு. நீங்கள் அவாவோட கதைச்சி பேசி காணி எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, இது மாதிரி உங்களுடைய காணிகள் இருந்தாலும் என்னுடைய அந்த விளம்பர சேவை என்ற நம்பர் தாரன், அதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய காணிகளையும் நீங்கள் விற்றுக்கொள்ள முடியும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது கண்டிப்பாக பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாங்கள் ஓடி ஓடி கஷ்டப்படுறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருந்த ஒரு சப்ஸ்கிரைப்ஸ், ஒரு லைக், ஒரு ஷேர், அவ்வளோதான். இதை இதுக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம், வேறு ஒரு விஷயம் இல்லை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.